ஹாய், நான் இப்போது உங்களோடு கூட இந்த பயம் அதை பற்றி சில காரியங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதாவது பயத்தை அழிக்க வேண்டும், தன்னம்பிக்கையை வளர்க்க வேண்டும். இதுதான் ஒரு மனுஷனுடைய நல்ல நேர்மறையான முன்னேற்றத்திற்கு காரணமாக இருக்கும். நல்லா கவனிச்சிங்க, சைமல்டேனியஸாக ரெண்டு காரியம் செய்யணும். ஒன்று, பயத்தை அழிக்கணும், இல்லாட்டி ஒழிக்கணும். ரெண்டாவது, தன்னம்பிக்கையை வளர்க்க வேண்டும். வெற்றியுள்ள ஒரு நல்ல வாழ்க்கை வாழணுன்னா இது வந்து ரொம்ப அவசியம். இங்கே நம்ம பார்த்தோன்னு சொன்னால் இந்த பயம் சொல்கிறோம் பாருங்கள், fear. இந்த பயம் வந்து உண்மையானது, it is real. சில பேர் என்ன நினச்சிருக்காங்கன்னா, பயம் அப்படிங்கிறது வந்து ஒரு மாயையான காரியம், அது ஏதோ ஒன்று, அது வந்து உண்மை இல்லை, அந்த நேரத்துக்கு ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு ஃபீல் அப்படிங்கிற மாதிரி அதை நினைக்கிறாங்க. இல்லை, அப்படி கிடையாது. இந்த பயம் அப்படிங்கிறது உண்மையானது, it is real. Real. எப்படி வந்து நம்ம வந்து ஒரு மலைக்கு போகிறோம், இல்லை ஒரு கடற்கரைக்கு போகிறோம், இயற்கை காட்சிகளை ரசிக்கிறோம் அப்படிங்கும்போது அது எப்படி அது ரியலாக அதை நம்ம அனுபவிக்கிறோமோ, ஃபீல் பண்ணுறோமோ, அதே மாதிரி இந்த பயங்கிற உணர்வும் வந்து ரியல். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. பயம் அப்படிங்கிறது உண்மையானது அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் என்ன பிரச்சனைனா, இந்த பயம் நம்மை ஆட்கொள்வதற்கு முன்னால் நம்ம அதை உணர்ந்துடணும். இப்போ நிறைய பேர் செய்கிற தப்பு என்னன்னா, இந்த பயம் நம்மளை பிடிக்கிறதுக்கு முன்னாடி, ஆட்கொள்வதுன்னு சொல்கிறது, நம்மளை பிடிக்கிறதுன்னு சொல்லுவோம் கலோக்கியலாக பேசும்போது. இந்த பயம் நம்மளை பிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதை உணரணும். அதாவது அந்த பயம், இந்த விஷயத்தில் எனக்கு பயம் இருக்குது, இது எனக்கு பயமாக இருக்குது, இந்த காரியம் எனக்கு பயமாக இருக்குது, இதை பார்த்தா, இதை கேட்டால், இல்லை இதை செஞ்சால், இல்லை இந்த மாதிரி நடந்தால், இந்த மாதிரி வாழ்ந்தா எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பயம் நமக்குள்ளே இருக்குங்கிறத முதல்ல நம்ம வந்து ரியலைஸ் பண்ணணும், உணரணும். அதுதான் முக்கியமான விஷயம். நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, இப்படி ஒன்று இந்த மாதிரி விஷயத்தில் பயம் இருக்குங்கிறத உணராமலேயே நிறைய நாள் வாழ்நாளை கழிச்சுட்டு ரொம்ப அட் லேட்டர் ஸ்டேஜ், பின் நாட்களில் எனக்கு இந்த விஷயம் பயமாக இருந்துச்சுங்கிறது இப்போ தான் நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வாழ்க்கையுடைய நிறைய பகுதியை பயத்தில் வீணடிச்சிருப்போம். அப்போ வந்து நம்ம இழந்து போன அந்த காலங்கள் திருப்பி நமக்கு கிடைக்காது. அதனால் ஒவ்வொரு மொமெண்ட்லேயும் ஒவ்வொரு விஷயத்துலேயுமே பயம் இருந்துச்சுன்னா அந்த பயத்தை நம்ம கண்டிப்பாக உணரணும். பயத்தை கண்டிப்பாக உணரணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த பயம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஏதோ ஒரு காரியம் செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுங்க. ஏதோ ஒரு காரியம் வச்சுங்க, நீங்கள் விரும்புகிற, எதிர்பார்க்கிற, நடக்கணும்னு நினைக்கிற ஏதோ ஒரு காரியத்தை பயன்படுத்துக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வதில் இருந்து இந்த பயம் நம்மளை தடுத்துரும். நீங்கள் பாருங்கள், வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஒரு ஒரு காரியத்துக்கான வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது கூட அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்வதற்கு முன்னாலேயே அந்த பயம் வந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளாமல் தடுத்துரும். இது வந்து ஒரு பெரிய விஷயம். இது இந்த பயத்தில் இதை நம்ம ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். பயங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம எந்த காரியத்தை செய்ய நினைக்கிறோமோ அந்த காரியத்துக்கான சூழ்நிலைகளெல்லாம் கரெக்டாக இருந்தால் கூட அதை செய்கிறதுலேருந்து இந்த பயம் நம்மை தடுத்து விடும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம உணரணும்.